Welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியான கோதுமை சில்லி பரோட்டா பண்ணிடலாம். கோதுமை மாவு ஒரு கப் எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இல்லை ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கோதுமை சில்லி பரோட்டா நல்ல டேஸ்ட்டாக குயிக்காக நம்ம பண்ணிடலாம். வீட்டிலே பிள்ளைகளுக்கு பண்ணி கொடுங்க. பிள்ளைகள் இப்போ லீவில் இருக்கிறனால கோதுமை சில்லி பரோட்டா நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாம். சப்பாத்தி மாவு போல் பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதை ஒரு டென் மினிட்ஸ் இந்த மாவை வந்து ரெஸ்ட்டில் வச்சுக்கலாம். லைட்டாக எண்ணெய் மேலே அப்ளை பண்ணிக்கோங்க. மூடி வச்சுருங்க. மாவு நமக்கு நல்லா சாஃப்டாக இருந்திருக்கு. டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. எவ்வளோ தின்னாக உருட்ட முடியுமோ அவ்வளோ தின்னாக உருட்டிக்கலாம். இதுக்கு மேலே எண்ணெய் ப்ரஷ் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக மாவு வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். கோதுமை மாவே ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக இப்படி ஒரு கீரல் போட்டுக்கோங்க. இப்போ லைட்டாக இதை ரோல் பண்ணி விட்டுடலாம். இப்படி இருக்கும்போது நமக்கு லேசாக வரும். இந்த அளவுக்கு உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ இதை சின்ன சின்ன பீசஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், லேயர்ஸாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயுது, ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிஞ்சோடனே எடுத்துக்கலாம். இப்படி பொரிஞ்சோடனே எடுத்துடலாம். அடுத்ததையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் எப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் கூடவே இந்த கேப்சிகம் இருக்குதுல்ல, இதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு லைட்டாக பொரிஞ்ச உடனே நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இது ஒரு தனி பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே ஆயிலில் பொடிசாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூட கேரட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கோஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு மிளகாய். இந்த சில்லி பரோட்டாக்கு கருவேப்பிலை ரொம்ப ஆட் பண்ணோன்னா நல்ல டேஸ்ட்டாட்டம் இருக்கும். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சம் மல்லியலை ஆட் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயிலே கேரட் கோஸ் எல்லாம் வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வத்தத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே சிக்கன் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். உங்கள்கிட்ட சிக்கன் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தக்காளி சின்னதாக ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பொடிசாக கட் பண்ணோன்னா அதில் வந்து நல்லா உங்களுக்கு மேஷ் ஆகி வந்துடும். அரைச்சி போட வேண்டாம். உங்களுக்கு டொமேட்டோ சாஸ் இருந்தால் டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். அந்த பரோட்டா கட் பண்ணி ஃப்ரை பண்ணியிருக்கோம்ல, இது இதில் வந்து கொஞ்சம் ஊறி வந்து சாஃப்டாக வரும். சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க.
கலர் சூப்பராக இருக்கும். சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. சாஃப்டாக வெந்திருக்கும். இதுக்கு மேலே மல்லியெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை பிளேட்டிங் பண்ணிடலாம். இப்போது டேஸ்டியான வீட்டு சில்லி பரோட்டா நமக்கு ரெடியாக இருக்குது. மல்லியெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கோதுமை சில்லி பரோட்டா உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.